ஃபஸ்ட்டு நம்ம மட்டன் தான் வேக வைக்கணும். இப்போ வேக வச்சுக்கலாம். 1 கிலோ மட்டன் குக்கரில் போட்டு வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணியில் கொஞ்சம் அதிகமாகவே நம்ம நார்மலாக ஊற்றுறத விட கொஞ்சம் அதிகமாக ஊற்றினோம்னா தான் நம்ம ரைஸ்க்கு வந்து அதில் கொஞ்சம் தண்ணி எடுக்கணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்தே ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். ஊற்றிட்டு கலந்து விட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் 4 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். மட்டன் வேக வச்சு ஸ்டீமெல்லாம் இறங்கிருச்சு. மட்டன் ரெடியாக இருக்குது. பார்த்தீங்கனாலே தெரியும் தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு தண்ணி தான் நமக்கு தேவை. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். இந்த பாத்திரம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து நான் வெஜ் புலாவ் ஒன்று பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா, அப்போ எல்லாரும் கேட்டிருந்தீங்க. அதுலேயே இன்றைக்கி நம்ம பிரியாணியும் பண்ண போகிறோம். எண்ணெய் காஞ்சதுமே 3 கிராம்பு, 3 ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ எடுத்திருக்கேன், சேர்த்துடலாம். 2 பிரிஞ்சலை சேர்த்துக்கலாம். பொரிஞ்சதுமே பாருங்கள், ஒரு 2 பெரிய வெங்காயத்தை வெட்டி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நம்ம ப்ராசஸில் எப்பயுமே பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக அப்படியே கலர் மாதிரி வரணும், அந்த மாதிரி தான் வறுக்கணும். அடுத்ததாக 4 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வெங்காயம் பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். புதினாவும் மல்லித்தழையும் கொஞ்சம் நம்ம கையில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ தக்காளி 2 தக்காளி இல்லை நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா. நல்லா கலருக்கும் பார்த்தீங்கன்னா காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் ஒரு 1/4 ஸ்பூன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். கொஞ்சமாக லெமன் புழிஞ்சிடலாம். நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணி சேர்த்துடலாம். மட்டன் வேக வச்ச தண்ணி 2 கப் ஊற்றியாச்சு. மட்டன் வேக வச்ச தண்ணியில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். அதனால் உப்பு வந்து இப்போ சேர்க்க வேணாம். அரிசியெல்லாம் போட்டுட்டு சரி பார்த்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். மட்டன் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து சீரக சம்பா அரிசி அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இந்த படியில் 1.5 படி சீரக சம்பா அரிசி போட்டிருந்தேன். இதில் தான் 2 படி அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு அரை படி தண்ணி எக்ஸ்ட்ரா தான் நான் ஊற்றிருக்கேன். இப்போ கிளறி விட்டுறலாம். மட்டனோட தண்ணியில் உப்பு அந்த அளவுக்கு பத்தலை, அதனால் தேவையான அளவுக்கு உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் மட்டும் உப்பு சேர்த்துக்கிட்டால் போதும். நல்ல ஹை ஃப்ளேம் வச்சு ஒரு கொதி விட்டுருங்க. நம்ம எப்பயுமே பிரியாணி பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதே மெத்தட் தான். ஒரு கொதி விட்டுறலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ மறுபடியும் ஒரு கலர் கிளறி விட்டுறலாம்.
அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துருச்சு தண்ணி. இப்போ நம்ம இதில் தம் போட்டுடலாம். தோசைக்கல் வந்து சூடு பண்ண வச்சுருக்கேன். அது மேலே இந்த பாத்திரத்தை எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், அடுப்பில் தம் வச்சுட்டு கிளறி விட்டுறணும். கிளறி விட்டு நல்லா மூடி வச்சிடலாம். பாருங்கள், அடுப்பை வந்து ஃபுல் சிம்மில் வந்துட்டு இந்த மாதிரி இலையை வச்சிடலாம். இந்த இலை வந்து நம்ம வீட்டில் வச்சு பழத்தை வாழை மரத்தில் வெட்டிட்டு வந்தது. இப்போ தான் இலை வந்து வளர ஆரம்பிச்சிருக்கு. அப்படியே மூடி வச்சுருவோம். அடுப்பை வந்து ஃபுல் சிம்மில் வச்சுருக்கேன். 15 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். நல்லா 15 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. எடுத்து பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. நான் வந்து ஒரு மட்டன்லேருந்து ஒரு எலும்பு பீஸ் ஒன்று எடுத்து இதில் போட்டு விட்டேன். எதுக்குன்னா நம்ம வீடியோக்கு வந்து தம்ப்நெயில் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரே ஒரு பீஸ் மட்டும் போட்டேன். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அரிசி வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப வேக வச்சிட்டோம்னா அது வந்து ஒரு மாதிரி குலைவாக ஆயிரும். அதனால் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை அப்படியே நம்ம மூடி வச்சு விட்டுறலாம். எடுக்கிறப்போ பரிமாறுறப்போ நம்ம 1-2 அரிசி கூட வேகாமல் இருந்துச்சுன்னா மறுபடியும் வெந்துக்கும். அடுப்பை வந்து நான் ஆஃப் பண்ணிட்டேன். சூப்பராக சுட சுட அப்படியே mutton biryani ரெடி ஆயிருச்சு.